ஈழத்தமிழ் பெண் ஒருவர் ஜெர்மனியிலிருந்து யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதிக்கு வந்திருக்கிறார். அந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். அவருக்கு அந்த இடத்துல என்ன நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் பிரசாத். என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் என்று சொன்னால் கலாச்சாரத்துக்கு ஒரு பிரசித்தி பெற்ற இடம் என்றுதான் சொல்லணும். ஏன் நான் இவ்வாறு சொல்றேன்னு சொன்னால், இலங்கையில வந்து பொதுவா இந்த ஈழத்தமிழர்கள்ட்ட இன்னுமே மாறாத பல கலாச்சாரங்கள் இருந்து கொண்டுதான் வருது. அதிலும் வந்து குறிப்பா இந்த யாழ்ப்பாணத்துல வந்து நிறைய பாரம்பரிய கலாச்சாரங்கள் இன்றைக்கும் வந்து அந்த பண்பாடுகள் வந்து இருக்குது என்றுதான் சொல்லணும். அந்த வகையில யாழ்ப்பாணம் வந்து அண்மை காலமாக ஒரு சீர்கெட்ட நிலைக்கு தள்ளப்படுகிறது என்றவாறு பலர் வந்து கருத்துக்களை வெளியிரு வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு ஆதாரம் சேர்க்கிற வகையில அண்மையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஈழத்தமிழ் பெண்மணி ஒருவர் ஜேர்மன் நாட்டுல வசித்து வந்திருக்கிறார். அவருடைய வீடு வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில அமைஞ்சிருக்குது. அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, வெளிநாட்டுக்கு போய் அங்க அவர்களுக்கு வந்து பிள்ளைகள் இருக்கிறார், அதோட வந்து கணவரும் இருக்கிறார். அந்த ஜேர்மன் பெண் அண்மை காலத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கணவரோட ஏற்பட்ட தகராறின் காரணமாக விவாகரத்து பெற்றிருக்கிறார். அவர் தன்னுடைய பிள்ளைகளோட வசித்து வாரார். ஆனாலும் தன்னுடைய நல்லூர்ல இருக்கிற வீட்டை பார்க்கறதுக்காண்டி இடைக்கிடையில யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதிக்கு வந்து போறது வழமை. என்றாலும் அவர்கள் ஜேர்மன்ல இருக்கிறதால இங்க அந்த வீட்டை வந்து யாருக்காவது வாடகைக்கு விடணும். பொதுவா காசு இருந்தாலும் இப்ப வந்து வீட்டை பூட்டிட்டு போக மாட்டார்கள். ஏனென்றால் யார்கிட்டையும் பொறுப்பு கொடுக்கணும், இல்லாட்டிக்கு பல வேறு செயற்பாடுகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுது என்ற காரணத்தால அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, ஒரு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கிட்ட அந்த வீட்டை வந்து வாடகைக்கு கொடுத்துட்டு ஜேர்மன் நாட்டில் இருந்திருக்கிறார். அண்மை காலத்துல அவர் வந்து இங்க வந்து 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 போயிருக்கிறார். ஒரு சம்பவம் ஒன்று தெரிய வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, அந்த பல்கலைக்கழக மாணவனோட அந்த பெண்மணி வந்து நெருக்கமாக பழகுவதாகவும், அந்த பல்கலைக்கழக மாணவன் அவரை வந்து ஏமாற்றி பல லட்சம் பெறுமதியான பணத்தை பெற்றுக்கொள்வதாகவும் தெரிய வந்திருக்கு. இதன் காரணமாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அவர்களுடைய உறவினர்களும் அவருடைய பிள்ளைகளும் வந்து அந்த உறவை முறிக்கிறதுக்காண்டி பல செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கணும். ஆனாலும் அந்த செயற்பாடுகள் வந்து வெற்றி அளிக்கல. காரணம், இந்த பெண்மணியை வந்து அந்த பல்கலைக்கழக மாணவன் வந்து போதைக்கு அடிமையாக்கி இருக்கிறார். அதாவது இந்த போதை மாத்திரைகளை வழங்கி அந்த பெண்ணை வந்து போதைக்கு அடிமையாக்கி இருக்கிறார். அதனால இந்த உறவினர்கள் என்னதான் செய்தாலும் அந்த பெண்ணை வந்து போதையிலிருந்து மீட்பதற்கான வழி தெரியல. அதன் காரணமாக இந்த பல்கலைக்கழக மாணவனுக்கும் இந்த உறவினர்களுக்கும் இடையில பல முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. உறவினர்கள் போலீசார்கிட்ட வந்து முறையிட்டிருக்கிறார்கள் இது தொடர்பாக. ஆனாலும் இந்த பல்கலைக்கழக மாணவனும் இந்த ஜேர்மன் பெண்ணும் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா, நாங்க வந்து ஒரே குடும்பமாக வாழ்ந்து வருகிறோம் என்று போலீசார்கிட்டையும் சொல்லி தப்பிச்சிருக்கிறோம். போலீசாரும் இதற்காக வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் சென்று விட்டார்கள். குறித்த பெண்ணினுடைய உறவினர்கள் இது தொடர்பாக கூறும்போது அவரை வந்து ஒரு விடுவிக்க முடியாத நிலையில இப்ப அவர் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறோம். அதோட வந்து அண்மை காலத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஜேர்மன் நாட்டுல ஒரு குறித்த வங்கியில வந்து இந்த குறித்த பெண் என்ன செய்யிருக்கேன்டா ஒரு தொகை பணத்தை கடனாக பெற்றிருக்கிறார். அந்த பணத்தையும் குறித்த மாணவனுக்கு தான் அந்த பெண் வழங்கியிருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அண்மை காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளும் நாட்டில் வந்து அதிகரித்து கொண்டுதான் வருது என்று சொல்லணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதி என்று சொன்னாலே உண்மையிலேயே ஒரு நல்ல அமைதியான ஒரு சூழலை கொண்ட இடம். அந்த பகுதியில இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றது ஒரு கவலைக்குரிய விஷயமாகும். என்னதான் நாங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் அல்லது வெளிநாடுகளுக்கு சென்றாலும் நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டியது எங்களுடைய கடமை. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மறக்காம என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.